வீட்டில் நடக்கிற பிரச்சனைக்கு எல்லாத்துக்குமே வந்துட்டு யார் காரணமாக இருக்குன்ற மாதிரி பேசிகிட்டு இருக்கிறாங்க இந்திராணி அவங்க சித்தப்பாங்களை வச்சு. அவங்க ரெண்டு பேரும் அவங்க பண்ண தப்புங்களை நினச்சி பயந்து நடுங்கிட்டு இருக்கிறாங்க. அப்போது வந்துட்டு அவங்க சின்ன சித்தப்பா வந்துட்டு நைஸாக வந்துட்டு இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த மோனிகாவாக தான் இருக்கும், அன்றைக்கி கல்யாணத்தில் கூட வந்து அவ்வளோ தவ்வளோதான் பேசிட்டு போனாள் அப்படி இப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை ரித்திகா கேட்டுட்டு, ஓஹோ அந்த மோனிகா பேரை கேட்டால் இவ்வளோ டென்ஷன் ஆகுறாங்களே, இல்லை இந்த இந்திராணியும் அன்றைக்கி கேட்கும் போது கூட பதிலே சொல்லாமல் போனா, அப்போ அவள் நம்மளுக்கு எதுனா ஒரு விஷயத்தில் உதவுவா போல இருக்கே அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் இங்கே அயலி கிச்சனில் சமைச்சிட்டு இருக்காங்க. அவங்கள பார்த்து அப்படியே ரசிச்சுட்டு இருக்கிறாரு நம்ம சிவா. கல்யாணம் பண்ணி வந்துட்டு நம்ம வந்தது எல்லாத்தையும் யோசிச்சு பார்த்து அப்படியே சந்தோஷமாக பார்த்துட்டு இருக்காரு. உண்மையாயிடாதா நம்ம கல்யாணம் பண்ணிக்கிட்டதுன்ற மாதிரி. ரித்திகாவை கூப்பிட்டுக்கிட்டு அவங்க அத்தையும் அம்மாவும் மொட்டை மாடிக்கு போயிட்டு, ஏன்டி இப்படி பண்ணிட்டு இருக்க, கிச்சனை எதுக்குடி வந்துட்டு அவகிட்ட விட்ட, அவன் கிச்சனில் இருக்கிறவங்க தானே அந்த வீட்டையே ஆட்சி பண்ணுவாங்க, உனக்கு அது கூட தெரியலையா, ஒழுங்கு மரியாதையாக அவகிட்ட இருந்து கிச்சன் இது பண்ணு, அவ என்னவோ அவள் வீட்டுக்கு வந்துக்கிற மாதிரி அவ்வளோ தவ்வளோதான் எல்லாம் சமைச்சு இது பண்ணிட்டு இருக்கான்னு கடுப்பாயிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. சரிம்மா நான் பார்க்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இன்னொரு பக்கம் இங்கே சாப்பிட்றதுக்காக கூப்பிட்றாங்க ஐலியும் சிவாவும். ஆனால் வரமாட்டேன்ற மாதிரி ஒரு மாதிரி முறுக்கிக்கிட்டே போயிடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே சிவா கிட்ட வந்துட்டு அவங்க அப்பாவோட, அதாவது கபிலனோட தங்கச்சி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சமையலெல்லாம் நல்லா இருக்குன்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க அயலிக்கிட்ட. அப்புறமா அண்ணா உங்களுக்கு சமைக்க தெரியுமா அண்ணன்னு சொன்ன உடனே வந்துட்டு என்ன சொன்னேன்னு சொல்லிட்டு அப்படியே கண் கலங்கி போயிடுறாரு சிவா. இதை வந்துட்டு அவங்க அப்பா பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. அப்புறம் எங்கேருந்து தான் எக்ஸ்போஸ் ஆகிடுமோன்னு பயந்துக்கிட்டு முதல்ல உள்ளே போன்னு சொல்லிட்டு அவங்க பொண்ணை அமுச்சு வச்சிடுறாங்க. அப்பா நீங்கள் வாங்கப்பா சாப்பிடுங்கப்பா அப்படின்னு சிவா ஒரு பக்கம் சொல்ல, ஏதோ அப்பாவா இப்படியெல்லாம் கூப்பிட்றத முதல்ல நிறுத்து, உனக்கு எத்தனை வாட்டி சொல்கிறது, நீ ஒன்றும் என் அப்பா கிடையாது என் புள்ள கிடையாது அப்படி இப்படின்னு சொல்ல, அப்பா எதுக்குப்பா இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கீங்க சொல்லிட்டு சொல்ல, நீ எல்லாத்தையும் தூக்காக தான் வந்திருக்க அப்படி இப்படின்னு பேச ஆரம்பிக்கிறாரு. உடனே கோவப்பட்டு, என்னங்க ஓவராக பேசிகிட்டு இருக்கீங்க, இதை பாருங்கள் உங்கள் வாயாலேயே வந்துட்டு நான் தான் உங்கள் புள்ளன்னு சொல்ல வைக்கிறேன் பாருங்கள் எல்லாரும் முன்னாடியும் அப்படின்ற மாதிரி கத்தி சொல்லிட்டு இருக்காரு. இந்திராணி கரெக்டாக வந்துடுறாங்க. ஐலி சிவா உள்ளே கூட்டிகிட்டு போங்க சித்தப்பா நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கபிலன் கேட்டுறாரு. பார்த்தோன்னே எல்லாருமே ஷாக் ஆயிடுறாங்க. அப்புறம் கபிலன் உள்ளே கோவமாக போயிடுறாரு. கபிலனை எப்படியாவது சமாதானப்படுத்தணும்னு சொல்லிட்டு இந்திராணி ஒரு பக்கம் போகிறாங்க. அவங்க சித்தப்பா கிட்டே நான் பார்த்துக்கிறேன் விடுங்க சித்தப்பான்னு சொல்லிடுறாங்க ஒரு பக்கம். இங்கே அயலி வந்து சிவாவை சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. நீங்கள் இப்படியே டைம் கொடுக்காம அவருக்கு இது பண்ணிகிட்டே இருந்தால் அவர் இந்த மாதிரி தான் உங்கள் மேலே வெறுப்பு தான் வரும், அவர் எப்போவுமே ஒத்துக்க மாட்டார், அப்போ எப்போவுமே உங்களை பையன் சொல்ல மாட்டார், கொஞ்ச நாள் பொறுமையாக இருங்க சீனியர், நான் சொல்கிறது கொஞ்சம் கேளுங்க தயவு செஞ்சு அப்படின்ற மாதிரி இது பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ கபிலன் வந்துடுறாரு. துப்பாக்கி எடுத்துகிட்டு வந்து யாருக்குடா அப்பா, நீ இந்த வீட்டு சொந்த கொண்டாடலான்னு பார்க்குறியா, நீ இந்த வீட்டோட வாரிசா, நீ வந்து இந்த வீட்டோட வாரிசா இல்லைன்னு நினைக்கிறியா, அவ்வளோதான் உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு துப்பாக்கி முனையில் வந்துட்டு மிரட்டிட்டு இருக்காரு. கபிலா தள்ளி போயிட்டு அவர் ஏதோ தெரியாமல் சொல்லிட்டாருன்னு ஐலி சொல்லிகிட்டே இருக்காங்க. ஆனால் அவர் கேட்காம துப்பாக்கி நீட்டிட்டு நிற்க உடனே கோவப்பட்டு ஐலி பிடிச்சி தள்ளி விட்டுறாங்க. அப்புறம் என் மேலே கை வச்சிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக அது எகிரிக்கிட்டு நிற்கிறாரு. அப்போ கரெக்டாக இந்திராணியும் அவங்க அப்பாவுமே வந்துடுறாரு. வந்துட்டு ரெண்டு பேரையும் தடுத்து நிறுத்துறாங்க. கபிலா அமைதியாருன்னு சொல்லிட்டு, இதெல்லாம் நடக்கக்கூடாதுன்னு நினச்சோமோ அதெல்லாம் நடந்துச்சேன்னு சொல்லிட்டு அவங்க அப்பா ஒரு பக்கம் இது பண்ணிட்டு இருக்கிறாரு. அதோட எபிசோட் முடியுது. Thanks for வாட்சிங்.